இன்றைய நாளுக்குரிய வார்த்தை சகரியா நான்காவது அதிகாரம் ஆறாவது வசனத்தின் பின்பகுதி. பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலேயே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு வார்த்தை சொல்லுகிறது, பலத்தினாலும் அல்லப்பா, உங்களுடைய பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினால் எல்லாம் ஆகும். அல்லேலூயா. இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில தங்களுடைய பலத்தினால போராடி பார்ப்பாங்க, தங்களுடைய செல்வத்தினால போராடி பார்ப்பாங்க, தங்களுடைய ஞானத்தினால இந்த காரியத்தை நம்ம சாதிச்சிடலாம், எனக்கு ஒரு பெரிய செல்வாக்கு இருக்கிறது என்று சொல்லி அவர்கள் போராடி பார்ப்பார்கள். தங்களுடைய வாழ்க்கையில் வருகிற கஷ்டங்களிலிருந்து வெளியே வருவதற்கோ, இல்லாவிட்டால் ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கோ தங்களிடத்தில் இருக்கிற அந்த ஞானத்தை வைத்து, தங்களிடத்தில் இருக்கிற அந்த செல்வத்தை வைத்து போராடி பார்ப்பாங்க. ஆனால் அவர்களால் முடியாது. இன்னும் சில பேர் என்ன செய்வாங்க அப்படின்னா, ஒரு காரியம் வருகிறது, இந்த காரியத்தை செய்வதற்கு என்னிடத்துல வசதி இல்லைப்பா, எனக்கு ஞானம் கிடையாது, அது அந்த காரியத்தை மேற்கொள்ளக்கூடிய அந்த திறமை என்கிட்ட கிடையாது என்று சொல்லி அப்படியே பின்னால இருந்து விடுவார்கள். இப்படி ரெண்டு விதமான மக்கள் இருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு வார்த்தை என்ன சொல்கிறதுனா, உங்க பலத்தினாலும் இல்லை, உங்க பராக்கிரமத்தினாலும் இல்லை, அதாவது உங்க ஞானத்தினாலும் கிடையாது, உங்ககிட்ட இருக்கிற செல்வத்தினாலும் கிடையாது, உங்ககிட்ட இருக்கிற செல்வாக்கினாலும் கிடையாது, என்னுடைய ஆவியினால் மாத்திரம்தான் ஆகும் என்று வார்த்தை சொல்லுகிறது. இஸ்ரவேல் ஜனங்கள் எரிகோ மதில சுத்தி வராங்க. இந்த எரிகோ மதில உடைத்து தான் அவர்கள் உள்ள போனோம் அந்த ராஜ்யத்தை மேற்கொள்வதற்காக. ஆனா கர்த்தர் என்ன சொன்னார்? உங்ககிட்ட இருக்கிற பலத்தை வச்சு நீங்க இந்த எரிகோ மதில உடைங்க, நான் பார்த்து கொள்கிறேன் என்றா சொன்னார். ஒண்ணுமே அப்படிலாம் ஒண்ணுமே சொல்லலை. அவர் என்ன சொன்னார்னா, நீங்க ஏழு நாள் சுத்தி வாங்கப்பா, ஏழாவது நாள் ஏழு தடவை நீங்க சுத்தி வாங்க, மற்றதெல்லாம் நான் பார்த்து கொள்றேன். பாருங்க, எவ்வளவு அருமையாக கர்த்தர் அவர்களை வழி நடத்தினார். அதே போல அவர்கள் ஏழு நாட்களும் நன்றாக துதிக்கிறார்கள். அதுதான் அங்க கீ வேர்டு. நன்றாக துதிக்கிறார்கள், நன்றாக துதிக்கிறார்கள். ஏழாவது நாள் ஏழு தடவை வந்து சுத்தி வந்து துதிக்கிறார்கள். எரிகோ மதில் அப்படியே தூசு மாதிரி இடிந்து விழுந்து விடுகிறது. பாருங்க, எவ்வளவு பெரிய காரியத்தை கர்த்தர் லகுவாக கர்த்தர் முடிக்கிறார். அதுதான் அவருடைய ஆவியானவர் இறங்கும் பொழுது சகல விதமான காரியங்களையும் நமக்கு வெற்றியாக்க அவரால முடியும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவ ஜனமே, இந்த காலை வேளையிலும் கூட உங்களை சுற்றிலும் பெரிய எரிகோ மதில் போல பல காரியங்கள் நின்று உங்களை பயமுறுத்தி கொண்டிருக்கலாம். இவைகளை நான் எப்படி மேற்கொள்வது? இந்த எரிகோ மதிலை நான் எப்படி உடைப்பது? எனக்கு ஞானம் இல்லை, எனக்கு திறமை இல்லை, எனக்கு பலன் இல்லை என்று சொல்லி நீங்க கலங்கி கொண்டிருக்கலாம்.
இல்லைன்னா என்னுடைய ஞானத்தை வைத்து என்னுடைய பலத்தை வைத்து நான் இதை உடைத்து விடுவேன் என்று சொல்லி முயற்சி பண்ணி உடைக்க முடியாம சோர்ந்து போய் இன்னைக்கு கலங்கி கொண்டிருக்கலாம். எனக்கு வார்த்தை உங்களுக்காக தான் கர்த்தர் சொல்லுகிறார். உங்களுடைய பலத்தினாலும் அல்லப்பா, உங்களுடைய பராக்கிரமத்தினாலும் அல்லப்பா, என்னுடைய ஆவியினால் ஆகும். அன்னைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன செஞ்சாங்க? நன்றாக அவர்கள் துதித்தார்கள். இதைத்தான் இன்னைக்கு நம்ம செய்யணும். இந்த நெருக்கத்தின் மத்தியிலும், இந்த எரிகோ மதில் போல பிரச்சனைகளின் மத்தியிலும் நம்ம ஏசப்பாவை நம்ம துதிக்கணும். அல்லேலூயா. நம்ம துதிக்க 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 ஆவியானவர் இறங்குவாருங்க. நம்மை சுற்றிலும் இருக்கிற எல்லா எரிகோ மதிலும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இடிந்து விழுவதை நீங்க பார்ப்பீங்க. இந்த கால வேளையிலும் இஸ்ரவேல் ஜனங்கள் செய்தது போல நீங்க துதிப்பீங்களா? நீங்க துதித்து தான் பாருங்களேன். கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில பல அற்புதங்களை செய்வதை நீங்க ருசிப்பீர்கள், நீங்க பார்ப்பீர்கள். ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாக நேசித்து எங்களை ஆசீர்வதித்து வருகிற எங்கள் அன்பின் ஏசப்பா, இந்த நாளுக்குரிய வார்த்தைக்காக நன்றி. இந்த நாளிலும் அருமையான வார்த்தையை தகப்பனே நீங்க கொடுத்திருக்கிறீங்க. பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினால் ஆகும் என்று சொல்லி இதோ இந்த பிள்ளைகளுக்கு இந்த வார்த்தையை கொடுத்திருப்பதற்காக நன்றி அப்பா. இந்த கால வேளையிலும் அவர்களை சுற்றிலும் இருக்கிற அந்த எரிகோ மதில் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இடிந்து விழும்படியாக செபிக்கிறேன். இந்த வார்த்தையை அவர்கள் விசுவாசித்து உம்மை துதித்து கொண்டிருக்கும் பொழுதே இவர்களை சுற்றிலும் இருக்கிற அத்தனை எரிகோ மதில்களும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இடிந்து விழட்டும், இடிந்து விழட்டும். அவர்கள் அதை உணரட்டும். என்னுடைய பலத்தினால் அல்ல, என்னுடைய பராக்கிரமத்தினால் அல்ல, கர்த்தருடைய ஆவியினால் இது நடந்தது என்று சொல்லி உமக்கு நன்றி பலி செலுத்த நீர் கிருபை தரும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.